நடந்து முடிந்திருக்கக்கூடிய 18வது மக்களவை தேர்தலில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரினுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. இவருடைய வெற்றி இந்திய அரசியல் களத்திலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் இந்த முறை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் நிதிஷ்குமாரினுடைய jdu ஐக்கிய ஜனதா தளமும் தான் வந்து கூட்டணி அமைது. அது போக இன்னும் சில சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து தான் 40 இடங்கள்ல நின்னாங்க. அதில் பாஜக 17 இடங்கள்லையும் நிதிஷ்குமாரினுடைய jdu கட்சி 16 இடங்கள்லையும் நின்னாங்க. அது போக சில பிற கட்சிகள் எல்லாமே நின்று இருந்தாங்க. 2019 தேர்தலையும் இதே கூட்டணி இருந்தது. அப்பையும் வந்து nitish kumar வெற்றி பெற்றிருந்தாரு. nitish kumar தான் முதல்வராகவும் இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இந்தியா கூட்டணியில ஜாயின் பண்றாரு. இந்தியா கூட்டணியை கட்டி எழுப்புனதுல இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. ஏன்னா அவர் தான் பிற மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதல்வர்கள் கிட்ட பேசி இந்தியா கூட்டணியை உருவாக்குனதே. அப்படி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிக முக்கியமான பேக் போனா பார்க்கப்பட்ட nitish kumar தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாக இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி மறுபடியும் பாஜகவோட இணைகிறாரு. அந்த டைம்ல அவருக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் எல்லாமே எழுந்தது. பல்டி குமார் பல்டி அடிச்சிட்டு இருக்கிறாரு, இங்க இருந்து இங்க போறாரு, இங்க இருந்து இங்க போறாரு. ஏன்னா அதற்கு முன்னாடி ஒரு 2-3 முறையும் பாஜகவிலிருந்து விலகி பிறரோடு கூட்டணி அப்படின்னு தொடர்ந்து மாறிக்கிட்டே இருந்தனால கண்டிப்பா இந்த முறை அவர் தோல்வியை தழுவார் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. முதல்ல கொஞ்ச நாள் எப்படி இருந்தது அந்த நெரேட்டிவ்னா, இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு இருந்தது. மாறி நாளாக நாளாக விமர்சனங்கள் எப்படி திரும்ப ஆரம்பிச்சது அப்படின்னா, இவர் போனது பாஜகவுக்கு தான், பாஜக தனியா இருந்தா கூட ஜெயிச்சிருப்பாங்க, இவர் போனனாலே அவங்க கண்டிப்பா தோக்க போறாங்க, அதே மாதிரி இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளஸ், இப்படி ஒருத்தர் போனதே மிகப்பெரிய பிளஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த நரேட்டிவ் மாற ஆரம்பிச்சது. ஸோ அதனாலேயே மக்கள் மீது இவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து உருவாகி இருக்கும். கண்டிப்பா ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு தான் தேர்தல் வரைக்குமே வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலையும் தேர்தல் அப்பையும் வந்து பேசப்பட்டிருந்த விஷயமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதனுடைய முடிவு அப்படிங்கிறதே டோட்டலா வேறையாக இருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையுமே தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் நிதிஷ்குமாரனுடைய கூட்டணியில் வந்து கண்டிப்பாக 23லிருந்து 39 இடங்கள், 29லிருந்து 33 இடங்கள் வரைக்கும் அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த பக்கம் nitish kumar வெளியே போனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் யாரோட கூட்டணின்னா அங்க இருக்கக்கூடிய சில கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதையும் தாண்டி தேஜஸ்வி யாதவ் தலைமையில ராஷ்டிரிய ஜனதா தளமோட தான் காங்கிரஸ் கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ஸோ ராஷ்டிரிய ஜனதா தளம் 23 இடங்கள்லையும் காங்கிரஸ் 9 இடங்கள்லையும், அதை தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள் சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து தான் 40 இடங்கள்ல தேர்தலை சந்திச்சிருந்தாங்க. அப்படி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி ராஷ்டிரிய ஜனதா தளம் அண்ட் காங்கிரஸுக்கு 10லிருந்து 12 இடங்கள், இல்லை 8லிருந்து 12 இடங்கள் இந்த மாதிரி டபுள் டிஜிட் அண்ட் சிங்கிள் டிஜிட்ல கூட சில ஊடகங்கள் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மாதிரியே தான் ரிசல்ட்டும் இன்னைக்கு வந்து வெளியாகியிருக்கு. மேபி இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறப்பவே வந்து பீகார்ல வந்து அவங்களுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அடுத்ததா என்ன நடக்கும் பீகார்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது, பீகார்ல நிதிஷ்குமாரும் பாஜகவும் ஜெயிச்சுட்டாங்க. அடுத்ததாக பீகார்ல இருக்கக்கூடிய முதல்வர், அதாவது nitish kumar, அவருடைய பதவியை ராஜினாமா செய்வாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அவங்க தான் வின் பண்ணிட்டாங்கல்ல, எதுக்கு ராஜினாமா பண்ணும் அப்படின்றது கேள்வி வரும் பொழுது, பீகார் அரசியலை கவனிக்கக்கூடியவர்கள் சொல்ற விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னா, nitish kumar தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மத்திய அமைச்சராக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி பாஜக தலைமையில வாஜ்பாய் அரசு இருந்தப்போ அவர் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில மத்திய அமைச்சர் ஆவாரு. அப்ப இங்க யாரு ஸ்டேட் சிஎம் ஆவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, பீகாரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தொகுதியில 243 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஸோ அதுல பாஜக தான் மெஜாரிட்டியான சீட்டை கையில வச்சிருக்காங்க. 85க்கும் மேற்பட்ட இடங்கள் பாஜக கையில தான் இருக்கு. 44 இடங்கள் மட்டும்தான் nitish kumar கிட்ட இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பாஜகவிலிருந்து யாராவது ஒருத்தர் மீண்டும் முதலமைச்சராகலாம், இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வார் அப்படின்லாம் வந்து இப்ப இருந்தே தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ மத்திய பிரதேசில சரத் பவாரும் அவங்களும் பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நிதிஷ்குமாரும் இவங்களோட கூட்டணியில் இருக்கும்போது, ஸோ இவங்க ரெண்டு பேரும் யார் கூட இருக்காங்களோ அவங்க வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா இப்போ மாறி இருக்கிறாங்க. ஸோ அதனால nitish kumar கிட்ட இந்தியா கூட்டணியினர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது, எங்க கூட வாங்க அப்படின்னு. ஒருவேளை இவங்க இந்தியா கூட்டணி பக்கம் போனாங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் இப்ப ஒட்டுமொத்த யாரை வந்து அரசியல் விமர்சகர்கள், பொதுமக்கள்னு தேர்தல் பிரச்சார சமயத்துல தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு ஆளு பீகார்ல மறுபடியும் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு வெற்றியையும் கொடுத்து ஒட்டுமொத்த இந்திய அரசியல்ல யாரு பிரதமரா வரப்போறா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான டிசைடிங் ஃபேக்டராகவும் மாறி இருக்கிறாரு nitish kumar. ஸோ பீகார் அரசியல்ல வெற்றி உறுதியான நிலையில அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதும் இன்னுமே ரொம்ப பரபரப்பா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல அதை பத்தின இன்ஃபர்மேஷனோடையும் தெரிஞ்சுக்கலாம்.